யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி எட்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதிய போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை வரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. பரம்பல் மிக அதிகமாக காணப்படுகின்ற பருத்தித்துறை கருவட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே கால்நடைகளுக்கும் இந்த நோய் தொற்றியிருக்கலாம் அல்ல அந்த கால்நடைகளில் இருந்துதான் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இதனை உறுதி ஆய்வு செய்து உறுதிப்படுத்துமாறு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் நாங்கள் உதவி கோரியிருந்தோம். நூற்றி பத்து நோயாளர்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட அவர்களிலே தற்போது முப்பத்தி ஆறு பேர் தான் வைத்தியசாலைகளிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மிகுதி அனைவரும் சிகிச்சை ஆறு பேர், அதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார்கள்.